வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா tenth ஸ்டாண்டர்டில் உள்ள Economics டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ லெசன் த்ரீ வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி சிக்ஸ்த்லேருந்து நைன்த் வரைக்கும் உள்ள Economics டாபிக்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. அண்ட் இந்த tenth ஸ்டாண்டர்டில் இன்னும் ரெண்டே ரெண்டு லெசன் தான் இருக்குது இந்த வீடியோ தவிர்த்து. அதை பார்த்துட்டோம் அப்படின்னா சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து அப்படிங்கிறது, ஓகேவா? ஸோ உணவு பாதுகாப்பு அண்ட் ஊட்டச்சத்து சம்பந்தமாக தான் ஃபஸ்ட்டு இதில் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் இப்போ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா ஊட்டச்சத்து பாதுகாப்புனா என்ன அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். அதாவது சரிவிகித உணவு, பாதுகாப்பான குடிநீர், சுற்றுச்சூழல் சுகாதாரம், ஆரம்ப சுகாதார பராமரிப்பு மற்றும் ஆரம்ப கல்வி ஆகியவற்றிற்கான உடல் பொருளாதாரம் மற்றும் சமூக அணுகல் என்பதுதான் ஊட்டச்சத்து பாதுகாப்பு அப்படின்னு சொன்னவர் வந்து எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள். அடுத்து இந்த உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்புல வந்து மூணு கூறுகள் இருக்கு, அடிப்படை கூறுகள். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உணவு கிடைக்கணும், அடுத்து உணவு எப்படி அணுகல் அணுகிறது, அப்புறம் உணவு உறிஞ்சுதல், இந்த சத்துக்கள் உறிஞ்சுதல். ஸோ இந்த மூணு அடிப்படை கூறுகள் தான் வந்து உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்புல இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய உணவு கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய உணவு கழகம்னா F C I, Food Corporation of India. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை, அதாவது மினிமம் சப்போர்ட் பிரைஸ் அப்படின்னு சொல்லி பருவ காலத்தின் தொடக்கத்துல அறிவிப்பாங்க. அதுக்கப்புறம் அறுவடை செஞ்ச செஞ்சதுக்கு அப்புறம் அந்த தானியங்களை இந்த எஃப்சிஐன்னு சொல்றோம் இல்லையா, இந்திய உணவு கழகம் மூலமா கவர்மெண்ட் வந்து கொள்முதல் செய்வாங்க. அதை கொள்முதல் செஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து நியாய விலை கடைகள் மூலமா விற்பனை செய்வாங்க, ஓகேவா? ஸோ இதுதான் இந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸ், அதாவது அந்த விவசாயிகளுக்கான அவங்க விளைவிக்கக்கூடிய பொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை வந்து நிர்ணயம் செய்வாங்க அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இந்த குறைந்தபட்ச ஆதரவு விலைன்னா என்னன்னா பயிரின் சாகுபடியில பல்வேறு செலவுகளை கருத்தில் கொண்டு ஒரு குறிப்பிட்ட பயிருக்கு ஒரு விலை, அதை வந்து ஒரு நிபுணர் குழுவால நிர்ணயிக்கிறதா இந்த குறைந்தபட்ச ஆதரவு விலை, அதாவது மினிமம் சப்போர்ட் பிரைஸ் அப்படிங்கிறது வந்து அதுக்கு எவ்வளவு செலவாகுது, அதை அதுல அதெல்லாம் கணக்கிட்டு ஒரு பயிருக்கு இவ்வளோ விலை அப்படின்னு சொல்லி நிர்ணயம் செய்வாங்க. அதுவும் நிபுணர் குழு தான் நிர்ணயம் செய்வாங்க. அதுதான் வந்து குறைந்தபட்ச ஆதரவு விலைன்னு சொல்றோம். அடுத்து பிடிஎஸ் அப்படிங்கிற இந்த முறை, அதாவது உலகளாவிய பொது வழங்கல் முறையை தான் நம்ம தமிழ்நாடு வந்து ஏற்றுக்கொண்டது. மற்ற மாநிலங்கள் இந்த முறையை பின்பற்றாம டார்கெட்டட் பிடிஎஸ்ன்னு சொல்றாங்க, அதாவது இலக்கு பொது வழங்கல் முறையை பின்பற்றாங்க. ஸோ அப்ப இந்த பிடிஎஸ் முறை, அதாவது நம்ம நியாய விலை கடைகள்ல இருந்து நமக்கு கொடுக்குறாங்க இல்லையா, ரேஷன் கடைகள்ல இருந்து கொடுக்கக்கூடிய இந்த முறையை வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தமிழ்நாடு தான் வந்து அந்த பிடிஎஸ் முறையை வந்து பயன்படுத்துது. பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் அப்படிங்கிறதான் பிடிஎஸ் முறை. நம்ம மற்ற மாநிலங்களோட தமிழ்நாடு மட்டும்தான் இந்த முறையை பின்பற்றுது. மற்ற மாநிலங்கள் எல்லாமே டார்கெட்டட் பிடிஎஸ், அதாவது இலக்கு பொது வழங்கல் முறையை பின்பற்றுறாங்க.
அடுத்து தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சட்டம் வந்து எப்ப நிறைவேற்றப்பட்டுச்சுன்னா இந்திய நாடாளுமன்றத்தால ரெண்டாயிரத்தி பதிமூணுல நிறைவேற்றப்பட்டது. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம்னா நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் இந்த சட்டம் வந்து நம்ம இந்தியால ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொண்டு வந்தாங்க. பட் நம்ம தமிழ்நாட்டுல இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் ஒண்ணு. ஸோ எது கேட்குறாங்கிறதுக்கு இயர் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய அளவுலன்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி பதிமூணு, நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கேட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் ஒண்ணு. அடுத்து இந்த கூட்டுறவு சங்கங்கள், நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள் அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில் மூன்று அடுக்கு அமைப்புகள்ல தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் முதன்மை நுகர்வோர் கூட்டுறவு சங்கம், அடுத்து மத்திய நுகர்வோர் கூட்டுறவு சங்கம், மாநில நுகர்வோர் கூட்டுறவு சங்கம்னு சொல்லி மூணு அடுக்கு அமைப்புகள்ல நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள் இந்தியாவில் அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து வெளியீட்டு விலைனா என்னன்னா சந்தை விலையை விட குறைந்த விலை ஒரு பொருளுக்கு இருக்கு அப்படின்னா அதுதான் வெளியீட்டு விலை அப்படின்னு சொல்றோம். சந்தையில இருக்க விலையை விட குறைஞ்ச விலைங்கிறதா வெளியீட்டு விலை. அடுத்து தாங்கி இருப்பு, அதாவது பஃபர் ஸ்டாக்னு சொல்லுவாங்க. அதனா என்னன்னா உணவு தானியங்களுக்கான கோதுமை, அரிசி, இந்த இது எல்லாமே வந்து இந்திய உணவு கழகத்தின், அதாவது ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா மூலமா அரசாங்கத்தால வ- வாங்கப்படுறது தான் வந்து தாங்கி இருப்பு. அதாவது கவர்மெண்ட் வந்து வாங்குறது எது, கோதுமை, அரிசி இதெல்லாமே, அதுதான் வந்து தாங்கி இருப்பு இல்லைன்னா பஃபர் ஸ்டாக் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வாங்கும் திறன்னா என்ன, வாங்கக்கூடிய திறன்னா என்னன்னா ஒரு அலகு பணம் மூலம் வாங்கக்கூடிய பொருட்கள் அல்லது சேவைகளின் அளவின் அடிப்படையில் வெளிப்படுத்தப்படும் நாணயத்தின் மதிப்பு. ஓகேவா? ஒரு பொருளை நம்ம ஒரு பணத்தை வச்சு வாங்குறோம் அப்படின்னா அந்த பணத்தின் அளவை அடிப்படையில வெளிப்படுத்தக்கூடிய நாணயத்தின் மதிப்பை தான் வந்து வாங்கும் திறன் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த இது கொடுத்து இது என்ன அப்படிங்கிற மாதிரி டெஃபினிஷன் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. அடுத்து எப்பயுமே இந்த வாங்கும் திறன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல குறையும், ஒரு ஸ்டேஜ்ல அதிகரிக்கும். அது எதை பொறுத்துனா பொருளோட விலை ஏறும் போது வாங்கும் திறன் வந்து குறையும், அதே இது விலை குறையும் போது வாங்கும் திறன் அதிகரிக்கும். அதாவது ரெசிப்ரோக்கல், தலைகீழியா இருக்கு, இது ஏறுச்சு அப்படின்னா இது குறையும், அந்த மாதிரி. இந்த வாங்கும் திறனை பாதிக்கக்கூடிய காரணிகள் மொத்தம் ஆறு இருக்கு. அது என்னென்னா ஃபர்ஸ்ட் அதிக மக்கள் தொகை இருக்கிறது ஒண்ணு, அப்புறம் அத்தியாவசிய பொருளோட விலை வந்து அதிகமாகிறது ஒண்ணு, பொருட்களுக்கான தேவை வந்து கூடுறது ஒண்ணு, அடுத்து பொருட்களோட விலை நாணய மதிப்பை பாதிக்கிறதுனால வாங்கும் திறன் வந்து பாதிக்கும், பொருட்களோட உற்பத்தி மற்றும் அளிப்பு அண்ட் வறுமை மற்றும் சமத்துவமின்மை. இந்த ஆறு நாளையும் தான் வாங்கும் திறன் அப்படிங்கிறது பாதிக்கப்படுது. இந்தியாவோட மக்கள் தொகையோட வளர்ச்சி விகிதம் எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்துக்கு ஒண்ணு புள்ளி ஏழு அப்படிங்கிற சதவீதம் வந்து இந்தியாவோட மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் இருக்கு. ஸோ கேட்கலாம், மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் எப்படி இருக்கு அப்படின்னா ஆயிரத்துக்கு ஒண்ணு புள்ளி ஏழாக இருக்கு.
அடுத்து வாங்கும் சக்தி சமநிலை, அதாவது பர்ச்சேசிங் பவர் பேரிட்டின்னு சொல்லுவாங்க, ட்ரிபிள் பிங்கிறது சொல்லுவாங்க. இதோட அப்ரிவேஷன் கூட ஒரு தடவை எக்ஸாம்ல கேட்டாங்க. ட்ரிபிள் பின்னா என்னன்னா பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி அப்படிங்கிறது. இதுக்கு என்ன அர்த்தம்னா வாங்கும் சக்தி சமநிலை. இது அடிப்படையில இந்தியா வந்து எவ்வளவு பெரிய பொருளாதார நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்றாவது பெரிய பொருளாதார நாடா இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல சைனா, செகண்ட் பிளேஸ்ல அமெரிக்கா, மூணாவதுல நம்ம இந்தியா வந்து வாங்கும் சக்தி சமநிலையின் அடிப்படையில பெரிய நாடு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து விவசாய பொருட்களின் ஏற்றுமதியை அடிப்படையாக கொண்ட புதிய விவசாய கொள்கையை அறிவிச்ச ஆண்டு எதுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஸோ நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வந்து புதிய விவசாய கொள்கையை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆரம்பிக்கிறாங்க. எதை அடிப்படையா வச்சுன்னா விவசாய பொருட்களின் ஏற்றுமதியை அடிப்படையா வச்சு. அடுத்து எம்பிஐன்னு சொல்லுவாங்க, அதாவது பல பரிணா பரிமாண வறுமை குறியீடு, multi dimensional nature of poverty அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஐக்கிய நாடுகளோட மேம்பாட்டு திட்டம். அது மட்டும் இல்லாம ஆக்ஸ்போர்டு வறுமை மற்றும் மனித மேம்பாட்டு முனைவு இந்த இதனால ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டுச்சு. ஓகேவா? ஸோ இந்த குறியீடு அப்படிங்கிறது வந்து எதனால தொடங்கப்பட்டுச்சுன்னா யுனைடெட் நேஷன்ஸோட development programme and Oxford poverty and human development initiative, இதனால ரெண்டாயிரத்தி பத்துல தொடங்கியிருக்காங்க. அடுத்து பொது சட்டம் நானூத்தி எண்பது பிஎல் ஃபோர் எயிட்டி அப்படிங்கிற இந்த சட்டத்தை வந்து யார் கொண்டு வந்தாங்கன்னா அமெரிக்கா. அமெரிக்கா தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இது வந்து அமெரிக்காவோட திட்டம். அடுத்து நம்ம தமிழ்நாட்டுல அதிக எம்பிஐ மாவட்டம், எம்பிஐனா என்னன்னு பார்த்தோம், multi dimensional nature of poverty, பல பரிமாண வறுமை குறியீடு. வறுமை குறியீட்டை பொறுத்தளவுக்கு அதிக குறியீடு இருக்கக்கூடியதுல ஃபர்ஸ்ட் ஃபைவ் எதுன்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம், சென்னை, கடலூர், கோயம்புத்தூர், நாகப்பட்டினம். இந்த ஆர்டரை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா ஏறு வரிசையில் எழுதுக அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஸோ காஞ்சிபுரம் ஃபர்ஸ்ட் அதிக எம்பிஐ மாவட்டங்கள் காஞ்சிபுரம், சென்னை, கடலூர், கோயம்புத்தூர், நாகப்பட்டினம். அதே இது குறைவான எம்பிஐ மாவட்டங்களை கடைசியா இருக்கிறது வந்து தருமபுரி, பெரம்பலூர், ராமநாதபுரம், விருதுநகர், அரியலூர். ஸோ இந்த ஆர்டரை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து திட்டம் ஆறு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய திட்டங்கள் வந்து இருக்கு. ஓகேவா? ஸோ அது எல்லாத்தையும் என்னன்னு பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்துக்காக கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் வந்து ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு சேவைகள், integrated child development services and மதிய உணவு திட்டம், குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடிய மதிய உணவு திட்டம், குழந்தைகளோட சுகாதார திட்டங்கள், இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் சர்வீசஸ். அடுத்து வந்து மதிய உணவு திட்டம், குழந்தைகள் சுகாதார திட்டங்கள், அதாவது reproductive and child health programmes and தேசிய கிராமப்புற சுகாதார பணி, நேச்சுரல் ரூரல் ஹெல்த் மிஷன். இது எல்லாமே சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்துக்கான திட்டங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா சத்துணவு திட்டத்தை யாரு கொண்டு வந்தாங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி கேட்டிருப்பாங்க. ஓகேவா? சோ காமராஜர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமா மாத்துறது வந்து எம்ஜிஆர் அவர்கள். அடுத்து டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நலத்திட்டம். சோ மகப்பேறு நலத்திட்டத்தை கொண்டு வந்தவங்க வந்து டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார்.
இவங்களோட பேர்லயே அந்த திட்டத்தை வச்சிருக்காங்க. இதுல என்னன்னா ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாயை வந்து நிதி உதவியா வழங்குறது. அவங்க பிரெக்னண்டா இருக்கும்போது பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறதா இந்த திட்டம். அடுத்து முதலமைச்சரோட விரிவான சுகாதார காப்பீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, கலைஞர் திட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா? இது வந்து ரெண்டாயிரத்தி பத் பதினொன்னு பன்னெண்டு இந்த வருஷம் வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இது மூலமா வந்து இலவச மருத்துவம் மற்றும் அறுவை சிகிச்சை வந்து வழங்குறதுக்கு கொண்டு வந்தாங்க நம்ம தமிழ்நாட்டுல. அடுத்து தமிழ்நாட்டோட சுகாதார அமைப்பு திட்டத்தின் மூலமா தான் இலவச ஆம்புலன்ஸ் சேவை நூத்தி எட்டு சேவை என்பது வழங்கப்பட்டுச்சு. அடுத்து பள்ளி சுகாதார திட்டம்னா பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சுகாதார தேவையை வந்து வழங்கக்கூடிய திட்டம் தான் பள்ளி சுகாதார திட்டம். அடுத்து தொழுநோய் ஒழிப்பு திட்டம், தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டம், இது எல்லாமே வந்து எது இது உணவு ஊட்டச்சத்து ரிலேட்டடா கொண்டு வரப்பட்ட திட்டம். அந்த நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா சில ஊட்டச்சத்து திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த ஊட்டச்சத்து உணவு திட்டம். அடுத்து ஆரம்ப கல்விக்கு தேசிய ஊட்டச்சத்து ஆதரவு திட்டம் அண்ட் பொது ஐசிடிஎஸ் திட்டம் மற்றும் உலக வங்கி உதவியுடன் ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு சேவை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டம், அதாவது general I C D S projects and World Bank assisted integrated child development services. Just என்னன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. பிரம் பிரதம மந்திரி கிராம கிராமோதயா யோஜனா திட்டம், அப்புறம் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம், மதிய உணவு திட்டம். ஸோ இது எல்லாமே நம்ம தமிழ்நாட்டோட ஊட்டச்சத்து திட்டங்கள். ஸோ இதுக்கான இயர்ஸ்லாம் கொடுக்கல, இது மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. இன்னும் நான் சொன்ன மாதிரி இன்னும் ரெண்டே ரெண்டு லெசன்ஸ் தான் இருக்குது. அந்த ரெண்டு லெசனும் பார்த்தோம் அப்படின்னா இது ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.